ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய cricket அணியின் முன்னாள் வீரர் மற்றும் சிஎஸ்கே அணியின் சீனியர் வீரரான மகேந்திர சிங் தோனி அவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான முடிவை எடுத்திருக்காங்க. அதாவது தன்னுடைய கேரியர் எங்கே ஆரம்பிச்சதோ அங்கே தன்னுடைய கரியரை முடிப்பதாக தற்போது அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. இதுதான் சிஎஸ்கே ரசிகர்களுக்கு பெரிய ஒரு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாது தற்போது இது மற்ற ஐபிஎல் அணிகளுக்கு பெரிய தலைவலியாக மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடரின் மெகா ஏலத்தில் ஒரு சூப்பரான ஸ்குவாடை தற்போது செட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அணியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அணியில் மிடில் ஆர்டரில் அதிரடியாக விளையாடக்கூடிய ஒரு பெரிய ஹிட்டர் வந்து கிடையாது அப்படின்னு எல்லாருமே ஒரு குறைகளாக வந்து சொன்னாங்க. தற்போது மகேந்திர சிங் தோனி அவருடைய மாஸ்டர் பிளான் இருப்பதன் காரணத்தினால தான் இவங்க இப்படி ஒரு அணியை வந்து செட் பண்ணியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்குது. அதாவது தோனி அவர்கள் வச்சிருக்கக்கூடிய பிளான் என்ன அப்படின்னா, இந்த வருடம் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் மகேந்திர சிங் தோனி டாப் ஆர்டரில் களமிறங்க போகிறாங்க. அதாவது ஒன் டவுனில் பார்த்தீங்கன்னா அவங்க களமிறங்க போகிறாங்க. தன்னுடைய கெரியரை அவங்க ஆரம்பிக்கும் போது சௌரவ் கங்குலி அவருடைய கேப்டன்சியில் அவங்க பார்த்தீங்கன்னா ஒன் டவுனில் தான் ஆரம்பித்து தன்னுடைய ஒரு நாள் cricket போட்டி வாழ்க்கை வரலாற்றில் அதிகபட்ச ஸ்கோரான நூற்றி எண்பத்தி மூணு ரன்களை வந்து குவிச்சாங்க. கௌதம் கம்பீர் அவர்களே பல முறை இதை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது மகேந்திர சிங் தோனி டாப் ஆர்டரில் வந்து களமிறங்கியிருந்தாங்க அப்படின்னா அவர் குவித்திருக்கக்கூடிய ரன்கள் இன்னும் பல ஆயிரங்களை வந்து கடந்து போயிருக்கும். அது மட்டும் இல்லாது அவர் ஒன் டவுனில் களமிறங்கியிருந்தாங்க அப்படின்னா தொடர்ச்சியாக அவர் செய்த சாதனைகளை எந்த ஒரு பேட்ஸ்மேனாலையும் தற்போது வரைக்கும் முறியடிச்சிருக்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு திறமையான வீரர் அவர். பார்த்தீங்கன்னா அணியுடைய நலனுக்காக தன்னுடைய மொத்த ப்ரெஷரும் தான் மட்டுமே எடுத்துக்கிட்டு அவங்க ஃபினிஷர் ரோலில் களமிறங்கி பல போட்டிகளில் வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அவங்க டாப் ஆர்டரில் களமிறங்க போவதா தகவல் வெளியாகி இருக்குது. கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி அவர்கள் பதினெட்டு அல்லது பத்தொம்போது இருபது ஆகிய ஓவர்களில் மட்டுமே அவங்க வந்து களமிறங்கினாங்க. காரணம் அவருக்கு காலில் காயம் வந்து இருந்துச்சு, வேகமாக ஓட முடியாது, அதே போல் அதிக நேரம் களத்தில் நிற்க முடியாது அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த ஒரு முடிவை எடுத்தாங்க. தற்போது காயத்தினுடைய தன்மை தற்போது குணமாகிருச்சு. அதன் காரணத்தினால தற்போது விக்கெட் கீப்பரை பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் அப்படி இல்லைன்னா மற்றொரு துவக்க ஆட்டக்காரரான டெவான் கான்வே அவர்களை அவங்க களமிறக்க போகிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் பிளேயர் ரூல்ஸை தற்போது பயன்படுத்தி மகேந்திர சிங் தோனி அவர்கள் சிஎஸ்கே அணிக்காக டாப் ஆர்டரில் களமிறங்க போகிறாங்க. ஒன் டவுனில் இவங்க களமிறங்கி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஏகப்பட்ட ரெக்கார்டை தன்னுடைய கையில் வச்சிருக்காங்க. மிக வேகமாக அதாவது ஒரு நாள் போட்டிகளில் வெறும் நாற்பத்தி இரண்டு இன்னிங்ஸில் மட்டுமே விளையாண்டு நம்பர் ஒன் பேட்ஸ்மேனாக முதல் இடத்தை பிடித்த ஒரே வீரர் தான் அது வந்து தோனி அவர்கள் தான். தற்போது தன்னுடைய கரியர் முடிய போகிற நேரத்தில் மீண்டும் இவங்க ஒன் டவுன் வீரராக களமிறங்க போவதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ரசிகர்களுக்கு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனால் இவங்க கண்டிப்பாக இந்த வருட ஐபிஎல் தொடரில் மிக அதிரடியான ஒரு பேட்டிங்கை வந்து வெளிப்படுத்த போகிறாங்க அப்படின்ட்டு தகவல் வெளியாகி இருக்கு. இதன் காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல் மெகா ஏலத்தில் மற்ற எந்த ஒரு மிடில் ஆர்டரில் அதிரடியாக விளையாடக்கூடிய ஹிட்டரையும் சிஎஸ்கே அணி ஏலத்தில் எடுப்பதற்கு முன்வரவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.